டைட்டாக பிடிச்சிக்க, டைட்டாக இருக்குது.
நான் தண்ணி கேன் தண்ணி can tea சாப்பிட்றதுக்கு 10 ரூபா சாப்பாடு பஸ்
சரியா? 10 ரூபாவா? இது வரேன் நான். எல்லாம் அக்கௌண்ட்டில் இருக்குதாடா? இல்லைண்ணா, இல்லை இல்லை, அது மொத்தம் தான் வாங்கணும்.
மொத்த சாப்பாடு வாங்கக்கூடாது, சாப்பாடு வாங்கணும்.
அண்ணா அண்ணா ஏண்ணா ஏன் கொடுக்கணும்?
சாப்பாடு கூடு.
சாப்பாடு
ஏன் கொடுக்கணும்? அவர் என்கிட்ட கேட்டார், நான் வாங்கி கொடுத்தேன்.
நீ சரக்கு அடிப்பு எல்லாமே எடுக்கும்.
இல்லை ஏய், அதெல்லாம் நீ பேசக்கூடாது.
அண்ணா அண்ணன் பேச
ஏண்ணா தரக்கூடாது? அது தப்பு. தனிப்பட்ட முறையில் நான் கொடுக்குறேன்னா அது வேற. எல்லாத்தையும் அவங்ககிட்ட இருந்து பிடுங்கினா என்ன அது?
எப்ப நாங்கள் ரெண்டு
சாப்பாடு அனுபவம் வாங்கி கொடுத்தாரு, அண்ணா வாங்கி கொடுத்தாரு.
இல்லைண்ணா, இல்லை இல்லை, நீ போடா தம்பி, போடா.
சரி வரண்ணா,
நீ போ, நீ போ.
எப்ப நாங்கள் ரெண்டு
நான் வரண்ணா.
எங்கேயும் யாருக்குமே பயப்படாதீங்க, சரியா?
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. ஆ சரி ஆ சரி.
புரியுதா? கேட்டாங்கன்னா எனக்கு வாங்கி கொடுத்தா நான் வாங்கினேன்னு சொல்லுங்கள்.
ஆ ஆ அங்காலையா அங்காலையா.
பேர் அங்கலையா? சரி போ போ.
ஆ
அண்ணன் கடை இல்லைடா, சுத்தமாக இல்லை.
நான் ஒரு பாட்டு எடுத்துக்கிறேன்.
அண்ணன் இருந்ததை வாங்கிட்டேன், சரியா?
சரி இல்லைண்ணா, சாப்பாடு வாங்கி வந்து கொடுத்தாரு.
சார் நம்பர் நான் ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன்.
விட்றேன்.
நம்பரா எடுத்துக்கிறியா?
ஆ ஆ ஒரு நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் இது பண்ண.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரேன்.
ஹலோ, அடிச்சு கடிச்சு எதனா வந்தால் வாங்கி வந்து கொடு.
ஆ
என்ன மயிறு நீ
நல்லா அப்படி தானே.
கூட 9962
நானே ஃபோன் திங்கால
நான் ஹெல்மெட் எடுனா.
வாங்கிட்டேன், சரியா?
அடிக்கிட்டேன் நாளைக்கு அடிக்கல திங்கால.
கண்டிப்பாக நான் இது பண்ணுறேன். அதான் என் நம்பர், சரியா?
நான் ஹெல்மெட் எடு.
எடுத்துக்கோ. ஹெல்மெட்டா?
ஆ நான் பாவம் நான் எடுக்காத, நீ எடுக்காண்ணே.
ஹெல்மெட் இப்போ எடுக்க முடியாதுடா, சரியா?
ஆ
ஆ சரி.
எப்பவுமே எதையுமே யாருக்கிட்ட தப்பு பண்ணால் மட்டும் தான் பயப்படணும்.
ஆ
ஆமாம்
ஒருத்தன் உன்னை அடிக்கிறான்னா திருப்பி தான் அடிக்கணும், புரியுதா?
சரி, நான் சொல்கிறது கரெக்டு தானே?
ஆமாம், அது கரெக்டு தானே சொல்கிறது.
சரி சரி.
சரியா?
ம் சரி.
அந்த ஒரு சொன்ன வரணுண்ணா.
நான் பார்க்காததா? சரிண்ணா, பாருண்ணா.
ஆ
ஆ சரி.
சரிண்ணா, உங்கள் பேருண்ணா?
ஆ எல்லாப்பா.
எல்லப்பன். ஓகேண்ணா.
நான் பேர் ரமேஷ்.
ரமேஷா? சரி, கண்டிப்பாக ஒரு நாள்
என் பேர் சுரேஷ்.
ஆ
இது பண்ணுறேன், சரியா?
என் பேர் பிரசாந்த்.
வாங்கிட்டு பண்ண, நான் வாங்கிட்டே பண்ணேன் இஷ்டம்.
சரியா? கண்டிப்பாக, ஓகேவா? அவர் நம்ம நண்பர் தான் அவர்.
நான் கணேசன் நடிக்கிறேன். விஜய் நான் பையன்
மைடு இஷ்டம் இஷ்டம் இந்த
விஜய் கணேசன் அப்படித்தான். விஜய் வச்சு கை கொடுத்துரு. கை கொடுத்து உமக்களை சாப்பாடு வாங்கணும் வருவா. சாப்பாடு 10 3.
ஃபுல் லவ்வா?
ஆ.
பாபு.
எதுக்கு இருந்தாலும் அப்படி கேட்டான், காசை கொடு அப்படின்னு.
ஆ.
சரி இது கொடுன்னு.
நெட்டு இப்போ தான் பண்ணேன்.
అవునరా
அது
అవునరా పాపం భయమా
మన కడ ఆసరుగానే ఉంది ఇప్పుడు.
இதில் தான் வரும், சர்ச் பண்ணு சரியா?
ம்.
మన కాడ పోను.
எதனா உங்ககிட்ட அப்படி கேட்குறானுங்க?
ஆ.
அது நீ வாங்கியாந்து கொடுத்த பாரு, அதுதான்.
ஆ
அதான் நன்றி அம்மா. திமிரா இருக்கிறார்.
ஐடி வரலடா.
ஆ சார், ஃபோன் பண்ணுறேண்ணா.
உன் ஐடி அப்புறமா எனக்கு இது பண்ணு.
அண்ணா
நான் என் நம்பர் அதுதான், இது பண்ணு சரியா?
அண்ணா இல்லாமல் அரிசி கிரிசி வாங்கியாந்து கொடுண்ணா.
கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள்.
சரிண்ணா, சரி சரிண்ணா, சரிண்ணா, சரி சரி
இப்போதைக்கு என்கிட்ட இருந்து ஏன்னா வேலைக்கு இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டேன். முடிஞ்ச அளவு நான் நீங்கள் எனக்கு முன்னாடியே ஒரு நாள் முன்னாடியே பண்ணுங்கள்.
சரி.
முடிஞ்ச அளவு நான் என்ன இது பண்ணுறதோ பண்ணுறேன்.
சார், எப்போ பண்ணண்ணா? காலைல எப்போ பண்ணண்ணா?
அதான் நீ எப்படி சொல்கிறதுனா ஒரு 2-3 நாள் டைம் விட்டுரு
சண்டே பண்ணிட்டான்
ஆ சார்.
சரியா?
நாத்தியம் சண்டே பண்ணிட்டான், நாத்தியம் சண்டை.
ஆ.
சரிண்ணா, ஒரு 2-3 நாள் விட்டுருங்க
ம்
ஆ.
சரிங்களா? கொஞ்சம் நான் கொஞ்சம் ரெடி ஆகிக்கிறேன்.
சரி
ஆ சார் சார், ஃப்ரீயாக இருக்கும்போது நானே பண்ணுறேன்.
அதுக்கப்புறமேட்டு முடிஞ்சதை பண்ணுறேன் சரியா?
ஆ சார்.
பார்க்கலாம் பார்க்கலாம் சரியா?
ரொம்ப நன்றிண்ணா.
Bye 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 bye.
நான் ரொம்ப நன்றிண்ணா. நான் 10 ரூபாயும் கொடுக்கணும்.
சுத்தமாக இல்லைடா, எந்த வாங்கிட்டேன்டா,
சரி, பண்ணண்ணா.
எந்த இது பண்ணிட்டேன், அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. என்ன பண்ணுறீங்க? என்ன அடிக்கிற? என்னண்ணா காக்கா அடிக்கிறீங்களா?
காக்கா
என்ன வேணும்?
சாப்பாடு சாப்பாடு.
சாப்பாடு வாங்கி தரவா? எத்தனை, ஒரு 2 சாப்பாடு போதுமா?
நாலு பேருக்கு, அஞ்சு பேர், அஞ்சு பேருக்குமே.
எத்தனை பேர் இருக்கீங்க? 5 பேரா?
ஆ.
சரி, அதை போகிறாரு அவருமா?
ஆ ஆ கிட்ட கிட்ட போங்க சார். ஆ ஆ ஆ வா கண்டுடா அது ராயா அந்த. ஆ
இது இப்போ காக்கா அடிச்சு என்ன பண்ணுவீங்கன்னு இப்போ நம்ம எப்படி கோழியை உரிப்போமா அந்த?
சாப்பிட்றதுக்கு ஆ ஆ அதே மாதிரி இல்லை, நம்ம கோயில வச்சுருப்பாங்கண்ணே, அதே மாதிரி கோழிக்காரி அப்படி அதே மாதிரி.
ஆ ஆ அது பழகிடுச்சா?
ஆ நம்ம ஆ
சாப்பிட்டியா? பரவாயில்ல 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 பரவாயில்ல.
துட்டு
ஐஸ்.
உன் பேர்?
விஜய்.
விஜயா?
ஆ நீங்கள் ஃப்ரெண்டா?
அவர் நம்ம ஃப்ரெண்டு தான் அவரும்.
அது அன்றைக்கி கூட துணியெல்லாம் வாங்கி தந்தார், வாங்கி தந்தார்.
ஆ அவர் வந்து அவர் பேர் ஹேமந்த் குமார், அவரும் நம்ம ஃப்ரெண்டு தான்.
சரி.
நான் 5 சாப்பாடா?
ஆ வரேன்.
சரி நான் வாங்கிட்டு வரேன். இங்கே வெயிட் பண்ணுங்கள்.
ஆ
இல்லை நீங்கள் முடிஞ்சால் காக்கா எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது சரியா?
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ தண்ணி பாட்டில் வந்துட்டு அப்படியே இங்கே சாப்பிட தண்ணி.
உக்காந்துங்க, நான் வாங்கின்னு வரேன். அதான் வாங்கின்னு வரேன் சரியா?
ஆ
5 சாப்பாடு தானே?
ஆ அஞ்சு சாப்பிடுங்கண்ணா.
சரி
நாங்க
அது நீ மனுஷ பூரா. ஆ சாப்பிடு.
நான் வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 5 சாப்பாடு உட்காந்துங்க, வெயிட் பண்ணுங்க, வந்துடுறேன்.
ஆ அஞ்சு.